எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு தாங்க இந்த மாதிரி காலையில் நேரமாக எழுந்திருக்கிறோம். அப்படி காலையில் எழுந்திரிச்சதும் நம்ம காலையில் எப்படி பொழுது விடியுது அப்படிங்கிறத பார்க்காம இருக்க முடியுமா? அதுக்காகவே காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக பொழுது விடியறது தான் வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே.
பா, இந்த காக்காங்கிட்ட கற்றுக்க வேண்டிய பழக்க வழக்கம்லாம் நிறையா தான் இருக்கும் போல இருக்குதுங்க. நான் எந்திரிச்சு வரத்துக்கு முன்னாடி அவங்க எந்திரிச்சு வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன காலையில் டைம் வெளியில் வந்தாவே எங்கள் பூனாச்சியுடைய ஞாபகம் தான் வருது. கதவு திறக்கும் போதே எங்கள் பூனாச்சி இங்கே படுத்திருப்பா. ஆனால் இப்போ வந்து இல்லை, போன பூனாச்சி வரவே இல்லை. ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுது. ஆனால் வீட்டுக்கு வரவே இல்லை. இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அதனால் அந்த இடத்த பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கு அந்த பூனாச்சி ஞாபகம் தான் வருது. கதவை திறந்தாலே டைங்குன்னு தலையை தூக்கி பாப்பா கத்துவான். இப்போ அந்த இடத்துல பூனாச்சி இல்லை. சரி ஓகே, போய் விகாஸ் தம்பிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறமேட்டு விகாஸ் தம்பி இன்னைக்கு ஸ்கூலுக்கு வெற்றிகரமாக கிளம்புறாரு.
கிளம்பிட்டேன். சீக்கிரம் கிளம்பிட்டேன்.
அதுவும் சொட்டரோடு கிளம்புறாரு. விகாஸ்க்கு லஞ்சு டிஃபனு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டேன். இது இப்போ நாங்களும் கிளம்பியாச்சு. சூப்பராக இப்போ கிளம்பியாச்சு. இன்னைக்கு கோயிலுக்கு தானே போகிறோம். மணக்குள விநாயகர் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் என்ன ஒரு ட்ரிப் கூட பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் போய் பார்க்க போகிறேன். இன்னைக்கு போகிறதுனால இப்போ வந்து ரீசெண்டாக இது ஒன்று வாங்கினேன். இந்த செயின் விகாஸ் தம்பி தான் ஆர்டர் போட்டு கொடுத்தான். அதனால் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகிறதுனால இந்த செயின் போட்டுக்கலாம். இது வந்து 500 ருபீஸ் தானே வாங்கணும், 490 ரூபா நினைக்கிறேன்.
இல்லை, மறந்துட்டேன்.
அதனால் இது போட்டுக்கலாம். ஆனால் தோடு அழகாக இருக்குது தம்பி,
ம்.
குட்டி குட்டி தோடு, குட்டியான தோடா. போட்டுட்டுண்டா அப்படி இருக்கு.
ம். சொல்லுவேன், ஆனால் திட்டக்கூடாது. என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லுங்க.
தெரியலையே தெரியலையே.
சொல்லுங்க.
பரவாயில்ல சொல்லி, வாய் வரைக்கும் வந்துருச்சுல.
இல்லை, வேண்டாம்.
பரவாயில்லடா, நீ சொல்.
அழகாக தான் இருக்கு.
ஏய் இல்ல இல்ல, நீ என்னமோ அதுல சொல்றது வந்த அப்புறமேட்டு நீ சொல்லல.
சங்கிலியாட்டம்.
சங்கிலி கட்டுமாக்குது.
அந்த செய் நாய்க்கு இது போடுவாங்கல்ல,
மணி போடுவாங்களா?
அது ஒரு மாதிரி கழுத்தொட்டி இருக்கு அந்த மாதிரி.
கண்ணாடி ஏன்டா அப்படிலாம் சொல்ற? நான் போய் கண்ணாடியில பாக்குறேன் இரு. ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குதோ.
அப்படிலாம் இல்லை.
ம் சூப்பராக தான்டா இருக்குது. ஏன்டா போய் அதுக்குள்ளார எனக்கு வந்து இது பண்ணிட்டான்.
ம் சரி, நான் போயிட்டு வரேன். பயப்படுத்திட்டேன்.
அசிங்கமா இருக்குதுன்னு. சூப்பராக தான் இருக்குது.
சரி, போயிட்டு வரேன்.
ஓகே. சரி, ஓகே, நாங்களும் போயிட்டு வந்துடுறோம். ஓகே, சாயந்தரம் வரத்துக்கு லேட் ஆகும்.
ம்
வந்து நீ வீட்டில் பத்திரமா இரு, டியூஷன் கிளம்பு. ஓகே.
ம் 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 ம்.
சரி பாப்பலாம்.
நாங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு போகிறதா இருந்தால் ஆத்தூர் வழியாக தாங்க போகணும். அதனால் ஆத்தூர் வழியாக தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். முக்கியமாக பாண்டிச்சேரியில் வந்து மணக்குள விநாயகரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க போயிருந்தோம். 12 மணிக்கெலாம் அங்கே நட சாத்திடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காகவே அவசர அவசரமாக போயிடணும். ஆனால் கரெக்டாக நாங்கள் 11:30க்கெலாம் போய் நாங்கள் சேர்ந்துட்டோம் கோயிலுக்கு. கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பான தரிசனமாக இருந்துச்சு. வாங்க போய் முதல்ல கோயிலை போய் பார்த்துடலாம்.
இதிலே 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 இதிலே.
எனக்கு வந்து இங்கே விநாயகர் கோவிலில் வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நான் மொதல் டைம் போயிருக்கேன். கோவிலை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய வந்து விநாயகருடைய சிலைகள்லாம் இருந்துச்சு. எல்லா ஊர் விநாயகருடைய சிலைகளும் அங்கே வச்சுருந்தாங்க. கோயிலை சுற்றி நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு 2 ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த உள்ளார உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு 2 ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒருத்தங்க வந்து எங்கள் கையில் வந்து அன்னதானத்துக்கு வந்து நாங்கள் டோக்கன் வாங்கினோம். ஆனால் நாங்கள் சாப்பிட முடியல, எங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் கொடுங்கன்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதே மாதிரியே கோவிலுக்கிட்ட போய் நின்றுட்டு இருந்தோம். சாமி இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தர் வந்து இந்த வழியில் போய் பாருங்கன்னு சொல்லி கை காட்டினார். அங்கே உள்ளே போனோடனே வந்து உடனே பார்த்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி சாமி வந்து நான் பூஜையெல்லாம் ஆராதனைலாம் நடந்துச்சிங்க. அதெல்லாம் பார்த்து எல்லா பூஜையும் பார்த்து நின்று பார்த்துட்டு வர அளவுக்கு அங்கே எங்களுக்கு டைம் கிடச்சிச்சு. அவ்வளோ சீக்கிரத்துலேயும் பார்த்துட்டோம், அவ்வளோ திருப்தியாகவும் பார்த்தோம். எனக்கு அப்படி ஒரு திருப்தியாக இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். அன்னதான திட்டத்துக்கு வந்து டோக்கன் எல்லோரும் உள்ளே போயிட்டு இருந்தாங்க, கொடுத்துட்டு நாங்களும் உள்ளே போய் திருப்தியாக சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பாடு, அதுக்கப்புறம் அவரைக்கொட்டை குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, வடை, பாயாசம், அந்த மாதிரி நிறைய ஐட்டம் போட்டிருந்தாங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து விநாயகரே என்னை கூப்பிட்டு என் கோயிலுக்கு வந்திருக்க, பசியாறிட்டு போ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அழுகையே வந்துருச்சு கோயிலில். உண்மையாக உங்ககிட்ட சொல்கிறேன் இதை. அப்படியே அழுதுட்டேன் நான் கோயிலில். நான் சாப்பிட்டுட்டு ரொம்ப திருப்தியோடு நான் வந்தேன். எனக்கு விநாயகர் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு அந்த வெட்டி வேர் மாலை ஒன்று வாங்கணும்னு சொன்னார் எங்கள் வீட்டுக்கார், வாசக்காலில் மாட்டுறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாலையும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த சிவா வள்ளி விலாசுக்கு தான் நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்தோம். இங்கே வந்து விகாஸ் தம்பிக்கு காப்பு வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம்.
இந்த கடையோடைய ரீல்ஸ் வந்து நிறைய நான் வீடியோவில் பார்த்துருக்கேங்க. அவங்க இந்த மாதிரி வேல் போட்டு காப்பு காட்டுவாங்க. எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் விகாஸ்க்கு வந்து இந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த ரீல்ஸை சேவ் பண்ணி வர வச்சுருந்தேன். அதனால் சரி நம்ம பாண்டிச்சேரியே போயிருக்கோம், அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அந்த கடைக்கும் போயிருந்தேன். நல்லா விதவிதமாக வச்சுருந்தாங்க. 2 வேல் போட்ட மாதிரி, அப்புறம் ஒரு வேல் போட்ட மாதிரி, இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல டிசைன்லாம் இருந்துச்சுங்க. நாங்கள் கெட்டியாக ஒரு வேல் போட்ட மாதிரி தான், ஒரு வேல் போட்டு அப்படியே சுற்றி வர மாதிரி இருக்கிறதான் வாங்கினேன். கடையிலையுமே நல்லா நிறைய பொருட்கள் இருந்துச்சு. நம்ம இவ்வளோ தூரம் போனதுக்கு வந்து நமக்கு not bad, ரொம்ப நல்லா நிறைய பொருட்கள் வச்சுருந்தாங்க. நிறைய புது புது ஐட்டங்கள் எல்லாமே அங்கே இருந்துச்சு. சாமிங்க, விளக்குங்க, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த கால் காப்பு தான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கால் காப்பு. அதுக்கப்புறம் இந்த சைஸ் பத்தலை, அதுக்கப்புறம் பெரிய சைஸ் எடுத்து போட்டு பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி வாங்கி போட்டுக்கலாம், நம்ம ஊர்லேயும் இந்த காப்பு விற்கிது, சரி நம்ம ஊரில் இருக்கிறதையே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சும்மா பார்த்துட்டு காலில் வச்சு பார்த்துட்டு வந்துட்டேன். அடுத்ததாக தம்பிக்கு வந்து கழுத்துக்கு வந்து வேல் டாலர் தான் வாங்கினேன். செயின் வச்சுருக்கான். சரி வேல் டாலரும் இப்போ ரொம்ப trending காக போகுது இல்லைங்களா, அதனால வேல் டாலர் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். 2 கிராம் தாங்க, 2 கிராம். அப்புறம் 4 கிராமில் கூட இருக்குது. ஆனால் 4 கிராமில் இருக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பெரிய டாலராக இருந்தால் ஒரு நீட்டமாக குச்சி மாதிரி நல்லா இருக்காது. அதுக்காக வந்து குட்டியாகவே போதும்னு சொல்லிட்டு 2 கிராமில் தான் எடுத்தேன். 2 செலக்ட் பண்ணோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணோம். ஒன்று வந்து நல்லா பட்டை போட்டு பொட்டு வச்ச மாதிரி இருந்துச்சு, ஒன்று சிம்பிளாக இருந்துச்சு. அந்த ரெண்டில் எது போட்டால் அழகாக இருக்குங்கிறத கழுத்தில் போட்டு பார்த்தே நான் செக் பண்ணேன். அவங்க அதெல்லாம் நல்லா போட்டு பார்த்து கண்ணாடி வச்சு எது உங்களுக்கு அழகாக இருக்குதோ எடுத்துக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுங்களாம் ரொம்ப நல்லா பேசினாங்க.
கோல்டுலேயுமே வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நல்லா வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. கடையிலையுமே நிறைய கூட்டம் இருந்துச்சு. நல்லா பார்த்து நல்லா கவனிச்சாங்க பொண்ணுங்களுமே. கடைசியாக இந்த ரெண்டில் வந்து அந்த பட்டை போட்ட மாதிரி இருக்கிற அந்த ஒரு டிசைனை தான் நான் செலக்ட் பண்ணேன். விகாசுக்குமே கொண்டு வந்த உடனேயே போட்டு அழகு பார்த்துட்டேன். முக்கியமாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும், நான் இந்த கடையோட விளம்பரத்துக்காக இது போகவே இல்லை. இது நான் என்னோடய சொந்த உபயோகத்துக்காக தான் நான் இங்கேருந்து அங்கே போய் வாங்குறதுக்கு போயிருந்தேன். அதனால் வந்து இது வந்து விளம்பரத்துக்காக நான் எடுக்கலை. என்ன மாதிரியே நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்கா இவங்களுடைய அட்ரஸும் ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். இவங்க வந்து ஆன்லைன்லேயுமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்ன மாதிரி அங்கே போய் தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஆன்லைன்லேயே நம்ம என்ன வேணும் நம்ம கேட்டோமா அந்த சைஸ் வாரியாக அவங்க எல்லாமே அவங்க விளக்கமாக சொல்கிறாங்களாம். அது சொல்லி நம்ம அப்படியே வாங்கிக்கலாம் நம்ம. அதனால் நம்ம அங்கே தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால் தேவைப்படுறீங்க அப்படி கூட வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரு வழியாக எல்லாம் போட்டு போட்டு பார்த்து நான் ஒரு டாலர் மட்டும் வாங்கிட்டேன். டாலரும் தம்பிக்கு ஒரு காப்பும் வாங்கியிருக்கேன். என்னுடைய பர்த்டேக்காக நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டு தான் இது ரெண்டும். அதனால் பர்த்டே அன்றைக்கி கட்டாயமாக அவனுக்கு போட்டு விடுவேன். அப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன், உங்களுக்கு அது எப்படி இருக்குது அவனுக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க கடையில் வந்து ஒரு ஈகிள் ஃபோன் வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக போயிடுச்சு. அதை ஃபோன் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன். ஃபோன் பண்ணி காட்டினாங்க. அந்த ஃபோன் பண்ணோடனே அந்த ஈகிளில் வந்து கண்ணு மட்டும் லைட் மாதிரி எரிஞ்சிச்சு. அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி எடுத்து பேசும் பாருங்களேன். இது சிங்கப்பூரில் வாங்கினாங்களாம் இந்த ஈகிள் ஃபோனை.
கண்ணு மட்டும் மின்னுதுடா. ஆமாண்டா, சூப்பர். எடுங்க, அதை எடுத்து பேசுங்க.
வந்த ரெண்டு வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு சரி பாண்டிச்சேரியை ஒரு ட்ரிப் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்தோம். அங்கங்கே நின்று நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க எல்லோரும். நாங்கள் போய் என்னென்னு போய் ஃபோட்டோ எடுக்கிறது, அதனால் வேண்டாம் வாங்க பீச்சுக்கு போய் ஒரு ட்ரிப் பீச்சை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனாக்கா மண்டை பொழக்கிற அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு. இங்கே தான் வந்து தலைமைச் செயலகம் இருக்குதுன்னு சொல்லி அதையும் காட்டினார். அதுக்கப்புறம் பீச்சையும் பாரு அப்படின்னு சொல்லி பீச்சையும் காட்டினார். அவ்வளோதாங்க. இது ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம்.
வணக்கம் அக்கா. பாதாம் கீர்.
ஏன்னா ஆனா சாயந்தரமா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அங்க பாரு, நடந்து போறதுக்கு, அங்க சேர்ல உட்கார்றதுக்கு, பீச்ல ரொம்ப அழகா இருக்குல்ல.
ம் ம்.
தலைமை செயலகம் பாரு, நம்மளதெல்லாம் city க்குள்ள இருக்குது. எங்க கடற்கரைக்கு முன்னாடி காத்து வாங்கிட்டு உட்காந்துருக்கலாம். சூப்பரா இருக்குது. ஆனா கடற்கரை வந்து நம்ம சாயந்தரம் டைம்ல வந்தோமா நல்ல சூப்பராவே இருக்குது பாக்குறதுக்கு, உட்கார்ந்துக்கு பாக்குறதுக்குலாம் நல்லா இருக்குது இல்ல. ஆனா கொளுத்துற வெயில கொண்டு வந்து விட்டுருக்காரு. மட்ட மத்தியானம் 2 மணிக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. வெயில் கொளுத்துது, நிக்க கூட முடியல.
இந்தாங்க.
மதியத்துல கூட்டு வந்து எங்க வீட்டுக்காரர் காட்டி வைக்கிற பீச் நம்ம இங்கேயே பாத்துக்க வேண்டியதுதான்.
மொட்டை வெயில்ல போய் பீச்சை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டல, அதுதான் கூட்டு தான் காட்டுறேன்.
நான் பார்த்தேனா, நான் கேட்டேன் அப்படின்னு.
ஆ ம்
வெயில்ல யாராவது பீச்சுக்கு கூட்டுவாங்களா? வாங்க, பெருமாள் கோயில் இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம்.
அதான் கோயில் சாத்திட்டாங்களாம், ஊருக்கு போகலாம்.
ஆமா, வாங்க போலாம். பாலமுருகன் கோயில் இருக்குதான், போயிட்டு வரலாம்.
உலக சிட்டுக்குருவி தினத்துக்காக வேண்டி சிட்டுக்குருவிங்களுக்கு வந்து உணவு வைக்கிறதுக்காக குட்டி குட்டியாக வீடு மாதிரி செஞ்சுருக்காங்க. அது காம்பவுண்ட் செவுத்துல அப்படியே ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாம் கூட நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடு மாதிரி அழகழகாக அப்படி மாட்டி வைக்கலாம்.
உலக சிட்டுக்குருவி தினம். நாம கூட இந்த மாதிரி வீட்டுக்கு வச்சிடலாம். ஏன் குருவிக்கு பாருங்க எப்படி வீடு கட்டிக்கிறாங்க, அழகா இருக்குல்ல?
ம் இந்தா இந்த குருவிக்கு இது கொடுத்தாச்சு.
வாங்க. கௌஷிக பால சுப்பிரமணிய திருக்கோவில். இந்த கோவிலை தான் பார்க்கலான்ட்டு வந்தோம். ஆனா கோவில் வந்து நட சாத்திட்டாங்க. அதனால கார்ல இருந்தே கோவிலை முன்னாடி இருக்கிற கோபுரத்தை மட்டும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே சாமியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போலாண்டா தம்பி. எல்லாமே ஒரே ரோட்ல தாங்க இருக்குது. இந்த ஒரு ரோட்டு நம்ம சுத்தி வந்தோமா பாண்டிச்சேரியில இருக்கிற எல்லாத்தையும் சுத்தி பார்த்துடலாம். சூப்பர். முருகரையும் பார்த்தாச்சு. அவ்வளவுதான், பாண்டிச்சேரியை எல்லாம் சுத்தி பார்த்தாச்சு. இப்ப பாண்டிச்சேரிக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நாங்க சேலம் கிளம்பியாச்சு.
பாய் பாண்டிச்சேரிக்கு.
அடுத்து பங்கை பார்த்து கொஞ்சம் டீசல் அடிச்சுக்கணும்.
அடுத்தது பங்கை பார்த்து டீசல் அடிச்சுக்கணுமா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து விகாஸ் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. கொஞ்சம் மோடமாக தாங்க இருக்குது, ரொம்ப ஒன்றும் வெயில் அடிக்கல. ஆனாலும் உடச்சி போட்ட தேங்காயெல்லாம் காய வைக்கணும் இல்லையா, அதனால் கடகடன்னு வேலையை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் களத்தில் குதிச்சிட்டார் எங்கள் வீட்டுக்காருமே சேர்ந்து. ஏன்னா அந்த அண்ணன் ஒருத்தர் தான் இருக்காங்க, வெட்டி போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நாமளும் வந்து கீழே இறங்கி வேலை செஞ்சாதான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையாகும்னு சொல்லிட்டு அவருமே இப்போ வந்து வெட்டி போட ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் வந்து இந்த அண்ணன் யார் யாருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவர் வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு சொந்தக்காரர் தான். மாமா முறை ஆகுது. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மாமா மச்சான்தாங்க. அதனால் வேலையாட்கள்லாம் கிடையாது. அவர் 5 ஏக்கரா காட்டுக்கு சொந்தக்காரர். அவர் காட்டை விட்டுட்டு எங்களுக்கு வந்து நாங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிடும் வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்குறாரு. அந்த மாதிரி தான் இங்கே கிராமத்தில் இருப்பாங்க. அதனால் வந்து வேலையாட்கள்லாம் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? ஓகே, இன்னைக்கு காலையில் வேலை வந்து தேங்காய் வெட்டி போடுறதாங்க.
இது பெருசு பெருசாக அப்படியே போட்டு ஆட்டும்.
ஆ ஆ
நம்ம ஊரில் இருக்கிற மில்லெல்லாம் பெருசாலாம் ஆட்ட முடியாது.
ஆ
அவங்க அப்படி ஆட்டினா அது லேட்டாகும் ஒன்று.
ஆ ஆ
ரெண்டாவது இது காயறதுக்கும் பெருசாக இருந்தால் லேட்டாகுது.
காயறதுக்கு லேட் ஆகுமா?
ஆமாம், அதனால் வெட்டி போட்டோம்னு வச்சுக்கோ, சீக்கிரமாக காஞ்சிரும், சீக்கிரமாக
வெட்டி போட்டோம். ஆ ஆ சரி சரி.
அறுத்து.
அப்படியே பருப்பாக விற்கிறதா இருந்தால் வெட்டி போட தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். ஆ
ஆமாம்.
இப்படி தூக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம ஆட்டுறதுங்கிறதுனால தான் வெட்டி போடுறதா இருக்குது. விகாஸ் தம்பி தான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டான் இல்லைங்களா? சண்டே. ஆனால் ஸ்பெஷலாக எதுவும் செஞ்சு தர முடியல. காலையில் இட்லியும் கறிக்குழம்பும் சாப்பிட வச்சு தான் அனுப்பிச்சு விட்டேன். அதனால் மதியத்துக்கு வந்து பன்னீர் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஈஸியான சாதமாக செஞ்சிடலான்னு பன்னீரை வந்து இப்படி கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் எல்லாத்தையும் போட்டு நம்ம கலக்கிட்டு அப்படியே வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி குக்கரில் அப்படியே தாளித்து விட்டுறலாம். இதில் எல்லாத்தையும் போட்டு கலக்கி வச்சிடலாம். இருங்க, இது நம்ம காலையில் டைம் ஸ்கூலுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. நம்ம பச்சை மிளகாயும் அதில் போட போகிறோம், அதனால் காரத்துக்கு தக்கன போட்டுக்கங்க. நான் ஒரே டம்ளர் தான் செய்ய போகிறேன், அதனால் அதுக்கு தக்கன மட்டும் போட்டுக்கிறேன். நான் மிளகாய் தூள் போட்டிருக்கேன், கொத்தமல்லி தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம். நல்லா கெட்டி தயிராக கொஞ்சம் போட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இதுங்களை மட்டும் போட்டு முதல்ல இதை வந்து கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம பிரியாணிக்கு நம்ம எப்படி புதினா தலையெல்லாம் போட்டு பட்டை லவங்கம்லாம் போட்டு தாளிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தாளிச்சிட்டு உடனே இதை எடுத்து கொட்டி நம்ம ரைஸையும் எடுத்து கொட்டிட வேண்டியது தான். இது கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே ஊறட்டும் அப்படியே, சரிங்களா? இது அப்படியே இது கலக்கி விட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஊறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து அப்படியே அதில் போட்டுற வேண்டியதாங்க. இது ஒரு ஈஸியான பன்னீர் பிரியாணி.
அவ்வளோதான். இது அப்படியே ஊறட்டும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் என்ன செஞ்சு தர போகிறேன்னாக்கா வாழைக்காய் கிரேவி தான் செஞ்சு தர போகிறேன். வாழைக்காயை கல்யாண வீடுகள்லாம் வாழைக்காய் செஞ்சு தராங்க இல்லைங்களா, அந்த வாழைக்காய் கிரேவி தான் செஞ்சு தர போகிறேன். எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பருப்பில் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் சுண்டக்காய், காஞ்ச சுண்டக்காய் இருக்கு இல்லைங்களா, அது வறுத்து போட்டு பருப்பில் வந்து அதை செஞ்சு போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் அது. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல் தான் எங்களுக்கு. அவனுக்கு வந்து பன்னீர் பிரியாணியும் வாழைக்காய் வறுவலும். சரிங்களா? இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு லஞ்சு மெனு. வாங்க அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. டைமு எனக்கு வந்து 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ டக்குன்னு தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். அதை போட்டு முடித்த உடனே நம்ம பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று மாற்றி ஒன்று போட்டுடலாம். ஒரு நிமிஷம் பொரியட்டும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று மாற்றி ஒன்று போட்டலாம். இந்த பிரியாணி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணுங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் வதங்கினா மட்டும்தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை மட்டும் நல்லா வதங்குறதுக்கு விட்டுறலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்திட வேண்டியதாங்க. 2 தக்காளி 2 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி கொடுத்துர்லாம்.
நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சம் புதினா தழை. அவ்வளோதாங்க. எல்லாம் போட வேண்டியது போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடயே நம்ம கலந்து வச்சிருக்கிற பன்னீரை சேர்த்திடலாம். பன்னீர் போட்டாச்சு பாருங்க. நல்லாவே பார்க்கும்போது சூப்பரான கலரில் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து காட்டுங்க பன்னீரை. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுடலாம். நான் ஒரே ஒரு டம்ளர் தாங்க அரிசி எடுத்து வச்சிருக்கேன். விகாஸ் தம்பிக்குங்கிறதுனால ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் வந்து 1க்கு 2ங்கிற அளவில் தான் நான் வந்து தண்ணி ஊற்றுவேன். அதனால் இப்போ தண்ணியும் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் மட்டும் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த டைமில் கட்டாயமாக உப்பு காரம் மட்டும் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுற வேண்டியதான். மூடி போடாட்டினாலும் அப்படியே தம்மில் போட்டிங்கனாலும் அப்படியே வெந்துடும். கொஞ்ச நேரத்தில் அப்படியே மூடி போட்டு வச்சிங்கன்னா வெந்து வந்துடும் நமக்கு. சரிங்களா? ஓகே, வேகட்டும். அடுத்த வேலையை பார்க்கலாம் நம்ம. சாதம் கொஞ்ச நேரம் ஆறுனுச்சுனாக்கா நல்லா பொல பொலன்னு ஆகி போயிடும் அப்படியே. தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்துருக்கலாம் இல்லை? போதும், இந்த அளவுக்கு இருந்தாவே சூப்பராக சாப்பிட்றோம். பன்னீர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவனுக்கு பேக் பண்ணிடலாம்.
பாசுமதி அரிசிங்கிறதுனால தான் அப்படி நீட் நீட்டமாக தெரியுது. ஓகே, அதை விட அந்த இது பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. என்னது வாழைக்காய் வறுவல். ஓகேவா? பையன் பார்த்து என்ன நினச்சிக்குவான், ஓ அம்மா கறி வறுத்து கொடுத்துருக்குறா அப்படின்னு நினச்சிக்குவான் சத்தியமாலே என் பையன். ஆனால் அது வாழைக்காய். ரெண்டுலேயுமே வாழைக்காயை வச்சு விட்டலாம். ஓ நல்லா சுட்டு விட்டுண்டா. ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு இவ்வளோ மட்டும்தான் லஞ்ச் செஞ்சுருக்கேன். தயிர் பச்சடி வேணான்ட்டான், அதனால தான் ரெண்டுலேயுமே வந்து வாழைக்காயே போட்டேன். காலையிலேயே அறக்க பறக்க செஞ்சு கொடுத்துடணுங்க. இப்படி நம்ம மத்தியானத்தில் அறக்க பறக்க செய்கிறதுங்கிறது ஆகவே ஆகாது. போங்க, முடிஞ்சது வேலை. இன்னைக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்து விட்டுறலாம். ஏன்னா மதியம் கொடுத்து விட்டோமா கொஞ்சம் சூடாக சாப்பிடுவான், அதுக்காக தான் மதியத்தில் கொடுத்து வர்றது. ஏன்னா இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தானே நமக்கு ஸ்கூலு, அதனால தான் சரி விட்டுறது நான் போட்டோம் நம்ம கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு. 5 கிலோமீட்டரா?
10 கிலோமீட்டருக்கா?
டேய், இங்கே பொட்டுநேரி வந்து இது வந்து பொட்டுநேரிட்டியா, அதை தாண்டியே போகிறோம்.
ம்.
10 கிலோமீட்டர் வருதாடா? 3 கிலோமீட்டர் இல்லையா, 10 கிலோமீட்டர் ஆமாங்க. நான் கூட 3 கிலோமீட்டர் பக்கமாகுதுன்னு நினச்சிக்கிட்டேன். சரி ஓகே, லஞ்ச் ரெடி. இந்தா தூக்கிட்டு போ. வா.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 on 1 கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.